அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது பிறவி தோஷம்னு ஒன்று உண்டு. பிறவி தோஷம் அப்படின்னு ஒன்று உண்டு. எல்லா மனிதனுக்குமே ஒரு தோஷம் என்பது ஒன்று உண்டு. அதில் பிறவி தோஷத்தை போக்குவதற்கு நம்ம எங்கேயுமே போய் பெரிதாக செலவழிக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. அப்போ செலவழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் செய்ய வேண்டிய விஷயம், அதனால தான் அந்த காலத்தில் நதி நீராடு, நதி நீராடு, கடல் நீராடுன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க ஒரு காரணமாக தான் சொல்லி வச்சுருந்தாங்க. அப்போ இந்த பிறவி தோஷம் மகளை என்ன சொன்னான்னா, என்ன செய்யணும்னா கழுத்தளவு நேருக்கு இருக்கிற இடங்களுக்கு போகணும். அப்படி எங்கே இப்போ இருக்குது அப்படிங்கிறது தெரியல. கழுத்தளவு நேருக்கு போகணும். இல்லை கழுத்தளவு நேருக்கு போக முடியலன்னா கழுத்தளவு நமக்கு நேர் வர்ற மாதிரி சமணம் போட்டு உட்கார்ற மாதிரி அல்லது முட்டி போட்டு இருக்கிற மாதிரி ராமேஸ்வரம் கடல்ல எல்லாம் போகலாம். அதில் ராமேஸ்வரம் கடல்ல நீங்கள் தனுஷ்கோடியில் கொஞ்சம் அலை அடிக்காது. தனுஷ்கோடியில் பெருத்த அலைகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்போ இந்த பிறவி தோஷமாகல நீங்கள் பிறந்த கிழமை அல்லது பிறந்த நட்சத்திரம், இந்த ரெண்டுல தான் நீங்கள் போகணும். ஒரு குழந்தை என்ன சொன்ன கர்ம வினையால் பயங்கரமாக பீடிக்கப்பட்டு வாழ்க்கையில் சிறப்பில்லாமல் இருக்குது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ராமேஸ்வரம் கடலுக்கு எந்த கடலுக்கு வேணாலும் கொடுத்தாலும் அலை அதிகமாக இல்லாத ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடி தான். அங்கே போய் என்ன செய்யணும்னா, நல்லா கழுத்தளவுக்கு நேருக்கு போக முடியாது, அது ஆபத்தானது. அப்போ ஓரளவு தள்ளி போய் முட்டி போட்டுக்கிட்டு அல்லது சமணம் போட்டு கழுத்தளவு நேரில் உட்காந்துட்டு என்ன செய்யணும்னா, நம்மளுடைய அடிவயிறு தொப்புள் இருக்குல்லையா, அதான் அடிவயிறு. அந்த அடிவயிற்றை நாவியை நல்லா தடை விடணும். அந்த தண்ணியில சேர்த்து அழகாக தடவி விட்டோம்னா நாபி வட்டத்தில் உள்ள நரம்பு மண்டலங்கள் அதில் ஜாயிண்ட் ஆகுது. அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல உடலில் தங்கிய தோஷங்கள் எல்லாம் வெளியேறி தோஷ நிவர்த்தி ஏற்படும். அதனால தான் 3 மாதத்துக்கு ஒருக்க கடலுக்கு போங்க. கடலில் போய் இந்த கடலுக்கு போய் குளிக்கிறதுல இது யாருமே செய்ய மாட்டாங்க. அப்போ இந்த தோஷங்கள் எல்லாம் அடங்குகின்ற சேருகின்ற ஒரு இடமாக அந்த நாவிக்குழி என்று சொல்லக்கூடிய தொப்புள் குழி தான். அதனால பிறவி தோஷம் அகலணும் அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒருக்க இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போகணும். கடலுக்கு போகணும், நட்சத்திரத்தில் போய் குளிக்கணும், அல்லது என்ன சொன்னா கிழமையில போய் குளிக்கணும். இதில் கண்டிப்பாக உங்களுடைய பிறவி தோஷத்தை வந்து சீர் செய்வதற்கு வந்து என்ன சொன்னான்னா, இங்கே ஆறுகளில் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வசதிகள் இருந்தால் கழுத்தளவு தண்ணீரில் இருந்துக்கிட்டு நாபியை வந்து ஒரு 18 முறை நன்றாக சுற்றி தடவி விட்டோம் என்று சொன்ன கை தோசையில் வந்து இப்படி இப்படி தடவுன மாதிரி தடவி விட்டோம்னா கண்டிப்பாக அந்த பிறவி தோஷம் அகலும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா, நோய் வந்து மனிதனுக்கு வந்து ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். நோய் வந்துருச்சு, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுருக்கான். அப்ப மகாவிஷ்ணுவுக்குரிய துளசி இலையை மாலையாக கட்டி சொல்லின் செல்வராம். சொல்லின் செல்வர் யார்? அனுமார். சொல்லின் செல்வராம் அனுமாருக்கு அணிவித்து வணங்கி வர உங்களின் நோய்கள் அடங்கும். கஷ்டம். அப்ப என்ன சொன்னான்னா, நோய்களால் இந்த சுகர் பேஷண்ட் ரொம்ப லோவாகிறது, ப்ரெஷரு, எந்த நோயாக இருந்தாலும் வந்து அதை சீர் செய்யக்கூடிய சக்தி சாட்சாத்து நம்ம அனுமார் பகவானுக்கு அந்த ஒரு கடாட்சம் வந்து கண்டிப்பாக உண்டு. அதை வந்து நாம் வந்து ரெகுலராக நோயெல்லாம் ஆகணும்னா நோய் என்பது பிறந்த கிழமையில தான் சரி பண்ண முடியும். அப்ப அந்த பிறந்த கிழமையில் வந்து அனுமாருக்கு வந்து துளசி மாலை நீங்கள் போட்டு வணங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் நோய்கள் வராது, நோய்கள் வராது. அப்ப நோய்கள் வராமல் இருப்பதற்குத்தான் நம்ம முயற்சி பண்ணணுமே தவிர நோய்கள் வந்த பிறகு வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணுவது பெரிய விசேஷம் கிடையாது. நோய் வருவதற்கு முன்னாடி இதெல்லாம் வந்து பிறந்த கிழமையில போய் அனுமாருக்கு துளசி மாலை வாங்கி போட்டுவாங்க, நோயே வராது. வந்தவர்கள் பீடையில் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் அதை நீங்கள் வந்து செயல்படுத்தி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக அகலும் என்று சாஸ்திரம் சொல்லுது. பரிச்சத்து பாருங்க, அதெல்லாம் ரொம்ப இலகுவான ரகசியங்கள். அதற்கடுத்து கல்வி தடை நீங்க. அதாவது வந்து ஒரு குழந்தை நல்லா படிக்க மாட்டேக்கி, ஸ்கூலுக்கு போக மாட்டேக்கி, பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன சொல்லலாம்னா வந்து நவகிரகத்தில் உள்ள கேது பகவான் இருக்கார் இல்லையா, அந்த கேது பகவானுக்கு செவ்வாழை பழத்தை நிவேதானமாக படைத்து, ஒரு செவ்வாழை பழத்தை நிவேதானமாக படைச்சிட்டு படைச்சிட்டு வந்து என்ன சொன்னான்னா அந்த கோவிலில் நல்லா பிரகாரத்தை எல்லாம் சுற்றி எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு திரும்ப போய் வந்து என்ன சொன்னான்னா அதை பிரசாதம் நம்ம வச்சதை எடுத்து வந்து எந்த குழந்தை படிக்கவில்லையோ அந்த குழந்தைக்கு அந்த பழத்தை நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால், அந்த குழந்தைக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா பழத்தை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து என்ன செய்யும், நன்றாக படிக்க ஆரம்பித்து விடும். இது ரொம்ப அற்புதமான பரிகாரம். கோயிலில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து கேது பகவானுக்கு முதலே வந்து என்ன சொன்னான்னா போய் பூசாரிட்ட சொல்லி, ஐயா இதை குழந்தை கல்விக்காக இந்த மாதிரி இது பாதத்தில் வச்சிருங்க, நான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு உங்களுக்கும் தட்சணை கொடுத்துட்டு வந்த பிறகு உங்கள்கிட்டே கேட்க நீங்கள் எடுத்து கொடுங்க அப்படின்னா எடுத்து கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் ஐஏஎஸ் கலெக்டர் படிக்கலாம், இல்லை வந்து என்ன படிப்பில் வெற்றி பெறணும், உங்களுக்கு என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை நீக்கி கொடுக்கக்கூடிய சக்தி கேது பகவானுக்கு செவ்வாழை பழத்தை நிவேதானமாக வைத்து அதை ஒரு 24 நிமிஷம் கழித்து அந்த நிவேதானத்தை திரும்பவும் நாம் எடுத்து வந்து சாப்பிட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கல்வி சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற அனைத்து தடைகளும் நீங்கி பெரிய வந்து என்ன சொன்னா வந்து வெற்றி பெற்று விடுவீர்கள். இதெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள ஒரு சின்ன சின்ன ரூல்ஸ். இதை பயன்படுத்தினால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து இந்த கடக லக்கணம் கடக ராசியில யார் பிறந்தாலும் பெரும்பாலும் அவங்களுக்கு ஜலதோஷம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. தவிர்க்க முடியாத சூழ்நிலைன்னா கடக லக்கணம் கடகராசியாக பிறந்துட்டு பெரும்பாலும் ஜலதோஷ பிரச்சனையால் அவதியுறுவாங்க. ஜலதோஷத்தை வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து யாருக்கு உண்டு என்று சொன்னால் சிவப்பு நிறத்துக்கு தான் உண்டு. ஜலதோஷத்தை சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து சிகப்பு நிறத்திற்கு உண்டு. அதனால நீங்க என்ன செய்யுங்க, பவளம் பொதித்த மோதிரத்தை கடகலக்கணம் கடக ராசியில போய் பிறந்தவங்க பவளம் பொதித்த மோதிரத்தை அணியலாம். சிகப்பு நிற ஆடை, செம்பு வளையம் வந்து என்ன சொன்னா உடலில் மோதிரமாகவோ கொஞ்சம் உடல் மோதிரமாக போட்டு தான் டைட்டா இருக்கும், அதை வந்து நீங்கள் வந்து அணிந்தால் இந்த ஜலதோஷ பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தப்பித்து விடலாம். ஓகேவா? அதனால இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அடுத்து இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சேன். மூல நட்சத்திரத்தோடைய ஒரு உண்மை.
மூல நட்சத்திரத்தோட ஒரு உண்மை. அப்ப மூல நட்சத்திரத்தின் பெயரை சொன்னாலே எல்லாரும் முகத்தை சுழிச்சிருவாங்க. அப்ப முகத்தை சுழிச்சிட்டு என்ன சொன்னான்னா வந்து மூல நட்சத்திரத்துல பெண் பிறந்தாலோ எதுவானாலோ திருமணம் செய்வதற்குள் பெற்றோர் வந்து படாத பாடு பற்றாங்க. மூல நட்சத்திரம் மாமனாரை கொண்டு விடும் என்பது மக்களின் நம்பிக்கை. பொதுவாக மூல நட்சத்திரத்தில் பிறந்து, மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்து அந்த மூல நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு மூணில் கேது, மூணில் கேது, அதற்கடுத்து நாலில் கேது, நாலில் கேது. மூல நட்சத்திரத்துல போய் பிறந்து கும்பத்துல கேது, கேது, மீனத்துல கேது, சிம்மத்தில் கேது போன்ற இடங்களில் கேது இருந்தால்தான் மேற்படி செயல் ஏற்பட வாய்ப்புண்டு. மீதி இடத்தில் இருந்தால் தோஷம் இல்லை. பரிச்சித்து பாரு. மூல நட்சத்திரத்துல பிறந்தாச்சு. தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது, 4ஆம் இடத்தில் கேது, தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்தில் கேது. அப்ப தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது என்பது கும்பம், 4ஆம் இடத்தில் கேது என்பது மீனம், 9ஆம் இடத்தில் கேது என்பது சிம்மத்தில் கேது இருந்தால்தான் மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் தோஷம். அப்படி இல்லைன்னா அது கண்டிப்பாக தோஷம் இல்லை. நீங்கள் அழகாக அந்த பெண்ணை கெட்டலாம், ஆணையும் கெட்டலாம். அதை விடுத்து வந்த ஒட்டுமொத்தத்துக்கு மூல நட்சத்திரம் ஆகாது, மூல நட்சத்திரம் ஆகாது என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் சொல்லி ஜோதிடர்கள் என்ன செய்ய வேண்டாம். தேவையில்லாத வந்து நீங்க ஒருத்தர் கல்யாணத்திற்கு வந்து உங்கள்கிட்ட வர்றாங்க, நீங்க வந்து உங்களுடைய சிற்றறிவுக்கு தக்கன எதையுமே சொல்லி விட்டுறாதீங்க. கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. இணைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பதுதான் ஜோதிடர்களுடைய பெரிய வெற்றி. பட்டுன்னு வந்தான பொருத்தம் தூக்கி வீசுறது வந்து ஒரு பெரிய வெற்றி கிடையாது. அதில் இணைப்பதற்கு ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாங்க நிறைய சிந்தனை பண்ணணும். அப்படி சிந்தனை பண்ணவில்லை என்று சொன்னால் நாம வந்து என்ன செய்ய, எல்லாரையும் மாதிரி வந்து பொருத்தம் பார்த்தேன் பொருத்தம் இருக்கு கல்யாணம் முடிச்சேன் அப்படிலாம் கிடையாது. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குது. ரெண்டாவது வர்றவங்களுக்கு நல்ல யோகங்கள் வேணும். நம்மளை மட்டும் வச்சில்லை, நம்மளால முடிஞ்ச வரைக்கும், நாளாக என்ன முடிஞ்ச வரைக்கும் அவருடைய ஆர்வத்தை பார்த்து இணைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணேன். ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் பார்ப்பேன், ஆயுள், குழந்தை, இது இருந்தால் போதும். அதுக்கடையில இருக்கிறவெல்லாம் உழட்டும், உழலுவதற்காக தான் வாழ்க்கை. அப்போ ஆயுளை தக்க வைத்து கொடுக்கணும், அதுக்கு சரி பார்க்கணும். குழந்தை இருக்கணும். குழந்தை இல்லாமல் வந்து என்னதான் கல்யாணம் முடித்தாலும் நல்லா இருக்காது. ஆயுள் இல்லாமல் வந்து என்னதான் யோகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இது மட்டும்தான் ஜோதிடத்தில் வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பனே தவிர வேற எதையுமே நான் பார்க்க மாட்டேன். என்னுடைய நான் பார்க்கறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், சனியும் சுக்கிரனும் நல்லா இருக்கா.
பார்த்தா வந்து என்ன சொன்னானே, சில பேர் பொருத்தத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா வேண்டாம் அப்படின்னு. என்ன சார் 9 பொருத்தம் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா அது ஒரு ரூல்ஸு, அந்த ரூல்ஸுக்குள்ளே இது கட்டுப்பட்டு வரல, இதுக்கு மேலே பண்ணீங்கன்னா உங்கள் இஷ்டம் அப்படின்னு வேண்டான்னு போயிடுவாங்க. ஏன்னா இன்னும் வந்து ஜோதிடரை நம்பித்தான் சில கல்யாணங்களை நடக்கிறது, ஜோதிடங்களை நம்பித்தான் சில கல்யாணங்களை வந்து நடக்காமல் போகிறது. இதெல்லாம் சாஸ்திரத்தில் வந்து நம்மளுடைய கர்ம வினையை தக்கனதானே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.